இன்றைய நாள் எடுத்துக்கோங்களே இந்த மிதனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில யார்கிட்ட எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரிங்க எல்லோரும் சந்தேக புத்தியுடனே பார்ப்பாங்க இவங்க உண்மையை சொல்லுவாங்களா வாய்ப்பே கிடையாது இவங்க பொய் மட்டுமே தான் பேசுவாங்க எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி இவர்கள் எந்த ஒரு விஷயத்த யார்கிட்ட சொன்னாலும் சொல்ல சொல்லிக்கிட்டு இருக்கும் போதும் இல்லது இது போன்ற விஷயங்களை செய்யுங்கன்னு சொல்லும் போதும் இவன் சதா சொல்றதெல்லாம் நம்புவீங்களாங்க நம்புவீங்களாங்கோ இவன் போய் ஒரு ஆளுன்னு இவன் நம்பிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி இந்த மிதன் ராசிக்கார்களை எல்லா இடத்துலயும் வச்சு அவமானமும் அசைவமும் படுத்திருக்காங்க முக்கியமா இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்திற்காக கஷ்டப்பட்டு உழைச்சி இது செய்யும் போதும் இவர்களுக்கான அந்த பழன் என்பது கிடைச்சதே கிடையாது இவர்கள் பலனை எதிர்பார்த்து செய்யல ஆனா ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் என்பது கிடைக்கணும்ல இத்தனை நாட்கள் கிட்டத்தட்ட பல வருஷங்களாக இவங்க உழைச்சிருப்பாங்க ஒருத்தங்க கிட்ட ஒருத்தவங்களுக்கு கீழே அதுவும் அடிமை போலவும் கஷ்டப்பட்டிருப்பாங்க இந்த மிதன ராசிக்காரர்கள் ஏன்னா தன்னுடைய குடும்பத்தை கவனிச்சுக்கணும் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு செல்வத்தை கொடுக்கணும் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கணும் எல்லாத்தையும் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யணும் முக்கியமா ஒரு வேலை கூட சாப்பிடாம அவங்க பட்டி ஏற்க கூடாது அப்படின்ற மாதிரி மிதன ராசிக்காரர்கள் தினமும் கஷ்டப்பட்டு ஐநூறு ஆயிரம்னு சம்பாரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைப்பாங்க வீட்டுல ஆனா இவர்கள் செய்யக்கூடிய அந்த வேலை செய்யக்கூடிய இடங்கள்லேயே பல நாட்கள் இவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய அந்த நல்ல வேலைக்கு இவர்களுக்கு பாராட்டும் பரிசுகளும் இல்ல ப்ரொமோஷனோ இல்ல சம்பள உயர்வோ இது போன்ற எதுவுமே நடந்தது கிடையாது எல்லாமே கூடு இருக்கக்கூடிய நண்பர்கள் என்று கூறி துரோகிகளாகவும் முக்கியமா இவர்கள் எந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம் இவர்கள் எப்படி எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியுன்றதுக்காகவே இருக்கக்கூடிய சில நபர்களும் சேர்ந்து இவர்களை இந்த நிமிஷம் வரைக்குமே ஏமாத்திக்கிட்டு தாங்க இருக்காங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் மனசளவுல பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க அதாவது யாரையுமே சந்தேக கண்ணோட பார்த்துக்க மாட்டாங்க அவர்கள் செய்யக்கூடிய விஷயத்த கூட தப்பாக நினைச்சுக்க மாட்டாங்க ஓ இப்படி செஞ்சேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதையே பாசிட்டிவா தான் எந்திருப்பாங்க எந்த ஒரு நாளிலும் இவர்கள் தன்னுடைய ப்ரொமோஷன் சம்பள உயர்வு இல்லை பரிசு பாராட்டுகள் தனக்கு வர வேண்டியதாக வேறொருத்தவங்க வாங்கிட்டாங்களேன்றதுக்காக பொறாமையுடனும் அவர்கள் மேல வஞ்சத்துடனும் இருக்கவே மாட்டாங்க இவர்களை பொறுத்த வரைக்கும் உனக்கு கிடைச்சிருக்கா சந்தோஷம் நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி தான் எப்போதுமே இருப்பார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் இப்படி எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப ஜகஜமாகவும் அன்பாகவும் பாசத்தையும் வச்சு காமிக்கக்கூடிய இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான கஷ்டங்கள் மட்டுமே தாங்க இருந்திருக்கு யாராலேயும் இவர்களுடைய வாழ்க்கையில நல்லதுன்றது நடந்ததே கிடையாது இவர்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கொள்றதுக்காக ஒவ்வொரு நாளுமே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையில யாரும் இவர்களுக்கு நல்லது நடந்தப்படாதுன்றதுக்காக மட்டுமே தான் கஷ்டப்படுறாங்க இவர்களுக்கு தெரியும் இவங்க எதுக்காக இப்படி பண்றாங்க ஏன் இப்படி பண்றாங்கன்னு எல்லாத்தையுமே விவரமா புரிஞ்சுப்பாங்க தெரிஞ்சுப்பாங்க ஆனாலும் கூட இவர்கள் ஏன் எதற்கு இப்படி பண்ணீங்க அப்படி பண்ணீங்கன்னு தான் கேள்வியே கேட்க மாட்டாங்க காரணம் சந்தோஷமா இருக்கியா இருந்துக்கும் அப்படின்ற மாதிரி எல்லோருடைய சந்தோஷத்தை மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏமாற்றதுல இவர்கள் தான் முதல் ஆள் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க இப்ப வரைக்கும் ஏமாந்து நிற்பது அசிங்கப்பட்டு நிற்பது அவமானப்பட்டு நிற்பதுன்னு தான் நிற்கிறாங்க முக்கியமா இவருடைய குடும்பத்தார்கள் சொல்லுவாங்க உன் கூட தானே அவனும் படிச்சான் அவன் பாரு இப்ப என்ன அவ்வளவு கம்பளம் வாங்குற எவ்வளவு வேலைக்கு போயிட்டான் அவன் பாரு அவனை பார்த்து கத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா உண்மை என்ன நான் மிதன் மட்டுமே தெரியும் என்னாலதான் அவன் அந்த இடத்துக்கு போயிருக்கான் அப்படின்றது நான் இல்லைன்ற பட்சத்துல அவர்களை ஒரு அடி போயிருக்க முடியுமா கிடையாது ஆனா இதை யார்ட்டையும் சொல்லி காமிச்சிக்க மாட்டாங்க யார்கிட்டையும் போயிட்டு நான் தான் அப்படி பண்ண அப்படி தான் சொல்ல மாட்டாங்க முச்சு அவனால முடிஞ்சிருக்கா அவன் போயிட்டு அவன் திறமை அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க தவிர இவருடைய திறமைகளை பத்தி யாருக்கிட்டையும் வெளிப்படையே சொல்ல மாட்டாங்க அந்த உயர்ந்து போனா பார்த்தீங்கன்னா நம்ப அவனுக்கும் தெரியும் நபரால் தான் நம்ம வந்து வந்துருக்கோன்றது ஆனா அவனும் இதை வந்து வெளியே சொல்வதும் கிடையாது நான் தன்னாலதான் வந்துன்ற மாதிரி வச்சுக்கிறது இப்படி எல்லா விதத்திலும் அதிகமான கஷ்டங்களை பற்றிருக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது ஓகேமா உங்க வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறும் என்பதை பற்றி தலைச்செலிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இது வரைக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சென்னையில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பில்லை கண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய அனைத்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும் சரி இப்போ இந்த மிதனராசினுடைய வாழ்க்கையில எங்க தெரியுமா முதலாவது மாற்றமே ஏற்பட போகுது இவர்கள் கடவுளை எத்தனை நாட்கள் வேண்டியிருக்காங்க கடவுள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சு என்னுடைய வாழ்க்கை மாறிடாதான்ற எண்ணத்தையும் சொல்லியிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடவுளுடைய அனுகிரகம் என்பது கிடைப்பதோடு இந்த மிதுன் வாழ்க்கையில முதலாவது மாற்றமே இவர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல அனைத்திலையும் வெற்றி பெறுவார்கள் முக்கியமா சொல்ல போனா மிதுன்ராசிக்காரருடைய வேலை வய விஷயங்கள்ல பெரும் அளவிலான பின்னோக்கி அதாவது இப்படி சொன்னா எல்லாரும் முன்னோக்கி போவாங்க அவனை இவங்களுடைய வாழ்க்கையில எந்த இருக்கும் பின்னோக்கி தான் வந்திருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் எதற்காக முயற்சி எடுக்கிறார்களோ எதை நோக்கி ஓடுகிறார்களோ அப்படி இவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் எவ்வளவோ நாட்கள் இவர்களுடைய பேரை வச்சு மத்தவங்க பேர் சம்பாதிச்சுக்கிறது பாராட்டு வாங்குறது முன்னேறி போறது இருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய உண்மை குணத்தை புரிந்துகிட்டு இவர்களுக்காக எல்லோரும் உதவி செய்ய ஆரம்பிப்பாங்க இவருடைய நல்ல குணத்தை வச்சு எல்லோருக்கும் இவர்கள் மேல அன்பும் பாசமும் கிடைக்கும் எவ்வளவோ நாட்கள் மிதன்ராசினுடைய வாழ்க்கையில தனக்கான ஒரு உறவு இல்லையே அன்பு இல்லையே தன்னுடைய குடும்பத்தார்கள் சரியா புரிஞ்சுக்க மாட்டாங்களே தமிழ் அன்பு காமிக்க மாட்டாங்களே இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நம்ம வீட்டுக்கு போய் கொடுத்தாலும் ஒரு நாள் கூட விரும்பி எடுக்காம அவர்களுக்கு நம்மளுடைய கஷ்டமும் புரியல நம்ம செய்யக்கூடிய அந்த பாசத்துக்கான பாசத்தையும் புரிஞ்சுக்க மாட்டாங்க ஏன் வேண்டா வெறுப்பா வெறுப்பாவே நம்ம கிட்ட பழகுறாங்க முக்கியமா இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவு நாட்கள் இருங்க ஒன்னு ரெண்டு நாட்கள் இருங்க தினமும் வேலைக்கு போயிட்டு வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய காசுல இருந்து ஒரு ரூபாய் கூட எடுத்து தனக்கா செலவு பண்ணிக்க மாட்டாங்க அப்படியே வீட்டுல வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னா குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க இப்படி எல்லாத்துமே குடும்பம் குடும்பம்னு இருந்த இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில குடும்பமா சேர்ந்து செஞ்ச விஷயம் என்ன தெரியுமாங்க ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் தாங்க மற்றபடி இவருடைய வாழ்க்கையில வேற எந்த ஒரு விஷயமும் குடும்ப குடும்பத்தால இவங்களுக்கு கிடைக்கவும் இல்லை அப்படிப்பட்ட வாழ்க்கை இவங்களுக்கு அமையவும் இல்லை இந்த நிமிஷம் வரைக்குமே இவருடைய குடும்பத்தார்கள் செஞ்ச துரோகத்தை நினைச்சு மருந்துகிட்டு இருக்காங்க முக்கியமா என்னுடைய குடும்பத்தார்கள் இப்படி பண்ணிட்டாங்களேன்ற நினைப்புல ஒவ்வொரு நாளும் காயப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த புதன் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில உங்களுடைய குடும்பத்தாருடைய மதிப்புங்கிறது உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும் உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு சரி நீ நீனிமே பற்றி எதை பற்றியும் கவலைப்பட வேடா நான் உனக்கு இருக்கேன் அப்படின்ற மாதிரி எல்லா விதத்திலையும் உங்களுக்காக உறுதுணையாக இருப்பார்கள் இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கையில் மிதன் ராசிக்கார்கள் யார் யாருக்கோ உதவி செஞ்சுருக்கீங்க உங்களை பற்றிலாம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும் ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா இருக்கீங்களோ இல்லையா உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுடைய பிள்ளைகள்னு மற்றவர்கள் நல்லா இருப்பதற்காக நீங்கள் எப்பவுமே போராடுவீங்க இப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய உணத்தை இனி வரக்கூடிய காலங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய குடும்பத்தார்களே உங்களுக்கு தேவையான விஷயங்களை ஒன்று உணத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க நீங்க அவர்கள்ட்ட போய் எனக்காக இதை செய்வீங்களா அதை செய்வீங்களா எல்லாம் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க அவர்களே உங்களுடைய வாழ்க்கையில இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்து அன்பாள் இவர்களை எல்லாத்துலையுமே வெல்வார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் இனி எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் அதிகமாக பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போறது எல்லாமே இனி சந்தோஷங்கள் மட்டும்தாங்க துக்கம் என்பது இல்லாமல் ஒருத்தங்க வாழ முடியும்னா அது இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு இனி நடக்கும் அது மட்டுமில்ல மிதன் ராசிக்காரருடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே திருமண வாக்கியம் என்பது அமையவும் இல்ல அதற்கான முயற்சிகள் போது எல்லாமே தோல்வியை தான் தழுவிருக்காங்க இவள் நாள் வரைக்குமே இவருடைய மனசுல இருந்த ஒரு குரன் கூட வச்சுக்கலாங்க எனக்கு இந்த நாள் வரைக்கும் கல்யாண ஆகலசாமி நான் என்ன பாவம் செஞ்சேன்னு எனக்கே தெரில இப்படி இந்த அளவுக்கு நான் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கும் புரியல நான் யாரையும் ஏமாத்தலைன்னு உங்களுக்கே தெரியும் யாருக்கும் வேண்டா விருப்பம் அதை செஞ்சு ஏசேன்னு சொல்லி அவங்கள காயப்படுத்தல கஷ்டப்படுத்தல எல்லோருக்கும் நல்லது நடக்கும் தான் நானும் நினைக்கிறேன் எல்லோரும் நல்லா இருக்கும் தான் நான் நினைக்கிறேன் ஆனா ஏன் என்னுடைய வாழ்க்கையில நல்லதே நடக்க முடிக்கின்ற மாதிரி இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எவ்வளவோ நாட்கள் கண்ணீரோடு தூங்கிருக்காங்க எந்த ஒரு விஷயமும் தன்னுடைய வாழ்க்கையில மாறாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவங்க இந்த வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காங்க இப்படி இருந்த இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மகிழ்ச்சிகள் மட்டும் இல்லங்க சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கை என்பது கிடைக்கும் இனி எல்லோர் முன்பும் மதிப்பும் மரியாதையுடனும் வாழ ஆரம்பிப்பார்கள் மிதன் ராசிக்காரர்கள் தொழில் தொடங்குறாங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முழுவதுமான மாற்றங்கள் என்பது ஏற்படும் இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு இனி யாராலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர்களை தாழ்த்தியோ இல்ல அடிமையாக்கவோ முடியாது ஏன்னா இவருடைய குணம் என்பது யாரையும் புரிஞ்சுக்க கூடிய முடியாத அளவுக்கு மாறி மற்றவர்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணத்துல வந்து முடியும் இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்கள் எவ்வளவோ நாட்களோடு சேர்த்து வச்சு பார்க்கும் போது இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லாத நாட்கள் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆனா இனி அது எல்லாத்தையுமே தவித்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் மட்டுமே உண்டாக போகுது மிதன் ராசினுடைய வாழ்க்கையில காதல் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருந்திருக்கும் இந்த காதல் பிரச்சனையை குடும்பமே இரண்டாக பிரிஞ்சிருக்கும் எப்படா நம்ம குடும்பத்தோடு சேர்வோம் அப்படின்ற மாதிரியும் இல்ல காதல வச்சிருக்கும் போது குடும்பத்துடைய விஷயத்தினால குடும்பத்தை விட்டுட்டு காதல புரிஞ்சிருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி காதலோடு சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை என்பது இன்னைக்கு கிடைக்கும் முக்கியமாக உங்களை விட்டு சென்ற உங்களுக்கு அன்புக்குரிய உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபருடன் சேர்ந்து இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க வாழ்வீங்க எவ்வளவோ நாட்கள் காத்திருந்தீங்க என்னுடைய குடும்பத்தார்களை புரிஞ்சுட்ட சாமி அவங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்றாவது ஒரு நாள் என்னுடைய அன்பை புரிஞ்சுப்பாங்களா அவங்க என்றாவது ஒரு நாள் என்னுடைய காதலை புரிஞ்சுப்பாளா அந்த பொண்ணு அந்த பையன் அப்படின்ற மாதிரி மனசுல உள்ள ரொம்பவே வேதனைப்பட்டிருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்தது போல் உங்களுடைய அன்பையும் உங்களுடைய குணத்தையும் புரிஞ்சுப்பார்கள் ஒவ்வொருத்தருமே நீங்க யார்கிட்டையும் தான் இப்படி தான் அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் அவங்க கிட்ட போய் நிரூபிக்கணும்ன்ற சூழ்நிலைகளும் கிடையாதுங்க எல்லோருமே உங்களுடைய அன்பையும் உங்களுடைய குணத்தையும் குறைஞ்சுப்பாங்க இனி எல்லோருமே உங்களை தேதி வருவாங்க உங்க மேல அன்பை காமிப்பாங்க நீங்க தான் நீங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்திலையுமே உங்களை உயர்த்தி வச்சு பேசுவாங்க காரணம் நீங்க செஞ்சிருக்கக்கூடிய நல்லதுகள் என்பது அவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் புரியும் ரொம்ப காலமாவே உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்பது ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு முக்கியமா ஏன் இந்த நோய் வருது எதுக்காக இந்த நோய் வருதுன்ற அளவுக்கு தெரியாத அளவுக்கு நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்கீங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நோயுமே இவருடைய வாழ்க்கையில வரும்போது இவருடைய மனசே உடச்சிட்டு போயிடும் இது நம்ம எந்த ஒரு தப்பான பழக்கங்களும் கிடையாது மற்றவங்களாச்சு அந்த பழக்கம் வச்சிருக்காங்க இந்த பழக்கம் வச்சிருக்காங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க ஆனா அவர்கள்லாம் நல்லாதான் இருக்காங்க நான் எந்த ஒரு தப்பான பழக்கமும் இல்லை தான் இருக்கேன் நல்ல ஒருத்தவனா இருக்கேன் ஆனா எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்கின்ற அளவுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு பிரச்சனைகள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள் மிதன் ராசினுடைய வாழ்க்கையில சொல்ல போனா தன்னுடைய பிள்ளைகள் சரியா படிப்பு படிக்காங்களே தன்னுடைய பிள்ளைகள் கவனம் மூலத்துல செலுத்த மாட்டாங்களே அப்படின்ற கவலைகள் இருந்துச்சு முக்கியமா இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாமே படிப்பில் ஆர்வம் காட்டுவதோட கேம்ஸ் விளையாடுறது முக்கியமாக சொல்லப்போனா இதற்கு முன்பாகதாக எல்லா விளையாட்டுகள் விளையாண்டாங்க ஆனால் இப்போ மொபைல் போனே ஒன்னேன்னு கதியா உட்காந்துருக்காங்க இப்படிப்பட்ட வாழ்க்கை இப்போதான் என் குழந்தைக்கு மாறும்ன்றக்கு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க இந்த மிதன்ராட்சிக்காரர்கள் நீங்க எதிர்பார்த்தது போல் உங்களுடைய வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் மாத்திய அமைச்சிக்க முடியும் இனி யார் முன்னாடியும் எதற்காகவும் நீங்க கவலவும் பட வேண்டிய அவசியம் இருக்காது துன்பங்கள் என்பதும் இல்லாமல் போக போகுது நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையை நீ வரக்கூடிய காலங்களை நீங்க வர ஆரம்பிப்பீங்க காத்திருந்த காலங்கள் போனதை எல்லாம் விட்டுருங்க இனி